Hello guys, welcome to Carbanz. So நம்ம கார்பன்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம CUSTOMIZED கிஃப்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய மற்ற சர்வீசஸாக இருக்கட்டும், ஏற்கனவே யூடியூப் மூலியமாகவோ இல்லை இன்ஸ்டாகிராம் மூலியமாகவோ நிறைய வீடியோஸை நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுடைய புது யூடியூப் சேனல், புது இன்ஸ்டாகிராம் பேஜ் எல்லாமே புதுசாக நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுற காரணம் என்னென்னா, நாங்கள் எங்ககிட்ட இருக்கக்கூடிய நிறைய ப்ராடக்ட்ஸை அப்டேட் பண்ணியிருக்கோம். சேம் டைம் எங்களுடைய கேட்லாகையும் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதனால எங்களுடைய புது யூடியூப் சேனல்ல இருந்து நாங்கள் எல்லாமே கண்டினியூ பண்ணுறோம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து ஜஸ்ட் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பரை உங்கள் ஃபோனில் வந்து கார்பன்ஸுங்கிற பேரில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இதனால டெய்லி டெய்லி நாங்கள் போடக்கூடிய ப்ராடக்ட்ஸ், நாங்கள் எங்களுடைய கஸ்டமைஸ் ப்ராடக்ட்ஸ் மட்டும் இல்லாமல் கேட்ஜெட்ஸையும் நாங்கள் போஸ்ட் பண்ண போகிறோம். டெய்லி டெய்லி நாங்கள் போடக்கூடிய ப்ராடக்ட்ஸ் நீங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லேயே ஃபர்ஸ்ட்டாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்மக்கிட்ட பேசிக்காக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே CUSTOMIZED ப்ராடக்ட்ஸ் தான் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ CUSTOMIZED ப்ராடக்ட்ஸ் நம்மக்கிட்ட வந்து பேசிக்காக நம்மக்கிட்ட MUG கலெக்ஷன்ஸில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த கலெக்ஷன்ஸ்லாம் ஒன்று ஒன்றா இன்னைக்கு என்னங்கிறத இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்த்துடலாம். ஸோ ஓகே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற பேசிக்கான MUG. ஓகேங்களா? பேசிக்கான MUG கலெக்ஷன்ஸ் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த MUG, இந்த பேபி மக்குன்னு சொல்லுவாங்க இதை. ஓகேங்களா? இந்த பேபி MUG. ஸோ இதை வந்து பேபி மக்குன்னு சொல்லுவாங்க. சேம் டைம் வந்து இதை வந்துட்டு ஒரு காம்பேக்டான காஃபி மக்குன்னு கூட சொல்லுவாங்க. எதனால இது காஃபி மக்குன்னு சொல்றாங்க அப்படின்னா, இதோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா குட்டியா இருக்கும். சேம் டைம் இதுல இந்த மாதிரி ஃபோட்டோ பிரிண்ட் வந்துடும். இதை ஃபோட்டோ பிரிண்ட் பண்ணியே நாங்கள் ஒரு 2 வருஷம் ஆக போகுது. இன்னும் நாங்கள் 6 கலர்ல பிரிண்ட் பண்ணதுனால அந்த கலர் எதுவும் ஃபேட் ஆகாம அப்படியே இருக்கு. இப்போ தெரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இது வந்து பேபி MUG. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்டார்டிங் வந்து ஒரு 250ங்கிற ரேஞ்சில் இதை நாங்கள் சேல் பண்ணுறோம். சரிங்களா? 250 ருபீஸ்க்கு மக்கு ப்ளஸ் ஃபோட்டோ பிரிண்ட் ஆகி இது உங்களுக்கு கிடச்சிரும். ஓகேங்களா? இதை ஆன்லைன் மூலியமாகவும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆஃப்லைன் மூலியமாக நீங்கள் வந்து மேட்டுப்பாளையத்தில் இருக்கீங்க, இல்லை கோயம்புத்தூருக்கு சரௌண்டிங்கில் இருக்கீங்கன்னா டேரெக்டாக கடையிலேயே வந்து கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதனால நீங்கள் டெலிவரி சார்ஜ் எக்ஸ்ட்ராவாக பே பண்ண வேண்டியது இருக்காது. ஓகே வாங்க நெக்ஸ்ட் வந்துட்டு நமக்கு நம்மளுடைய இந்த மக்கு. இந்த மக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 300 ருபீஸ் இந்த மக்கு நாங்கள் சொல்கிறோம். இது பேசிக்காக இருக்கிற எல்லா ஸ்டுடியோலையும் இருக்கக்கூடிய மக்கு தான். இதோடைய கிளாரிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதை பிரிண்ட் பண்ணி நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 2.5 இயர்ஸ்க்கு மேலேயே ஆச்சு. இன்னும் இது ஃபேட் ஆகாமல் அப்படியே இருக்கு இந்த மக்கு. காரணம் நாங்கள் 6 கலர்ல பிரிண்ட் பண்றதுனால. சரிங்களா? இந்த மக்கு ஷோகேஷ் மக்கு. ஸோ நம்ம ஜஸ்ட் இதில் it's okay, ஒரு காஃபி போட்டு யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஜூஸ் போட்டு குடிக்கணும் அப்படின்னாலும் இதை யூஸ் பண்ணலாம். சேம் டைம் இது ஷோகேஷ்ல வைக்கிறதுக்கு, வீட்டில் இருக்க ஷோகேஷ்ல வைக்கிறதுக்கு ஒரு நல்லா இருக்கக்கூடிய ஒரு அட்ராக்டிவான ப்ராடக்ட். உங்க ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போறீங்கன்னா இது தாராளமாக நீங்கள் வந்து ப்ரெசென்ட் பண்ணலாம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அடுத்த மக்கு வந்துட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் வெரைட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மக்கு. இது பார்த்தீங்கன்னா கேலண்டர். ஓகேங்களா? ஸோ நார்மல் MUG தான், அதில் நாங்கள் கேலண்டர் போட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணுறோம். ஸோ கேலண்டர் மக்குன்னு சொல்கிறோம். இது நார்மல் மக்கில் இந்த மாதிரி உங்களுடைய பர்த்டே டேட் போட்டு இந்த மாதிரி டேட்டை வந்து தெரியுதுங்களா, டேட்டை வந்து ஹார்ட் போட்டு ஹைலைட் பண்ணி இந்த மாதிரி தனியாக ஃபோட்டோஸ் போட்டு அவங்களோடது நீங்கள் யாருக்கு ப்ரெசென்ட் பண்ண போறீங்களோ அவங்களுடைய ஃபோட்டோஸ் போட்டு பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுடைய ப்ரெசென்ட் ப்ரிஷியஸாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு வெரைட்டி அவைலபிள் இருக்குது. இது நாங்கள் பார்த்தீங்கன்னா 330ங்கிற ஒரு ரேஞ்சுக்கு நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு கோட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா எல்லாமே நாங்கள் கேட்லாக்ல, எங்களுடைய அப்டேட்டட் கேட்லாக்ல இதெல்லாம் நாங்கள் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில் தான் கொடுத்துருக்கோம். கேட்லாக் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் ஹாய்னு சென்ட் பண்ணி சென்ட் கேட்லாக்னு அனுப்புனீங்கன்னா போதும். நாங்கள் உங்களுக்கு கேட்லாக் லிங்க் அனுப்புவோம். அதை ஓப்பன் பண்ணீங்கன்னா டிரைவ்ல போகும். அது மூலியமா MUGS, பில்லோஸ் அப்படி எல்லா செக்ஷன் இருக்கும். அதில் கிளிக் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு ப்ராடக்டோடைய தனித்தனி டீட்டெயில்ஸும் நீங்கள் தானாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இல்லை தெரியாதவங்க நீங்கள் அதிலே டவுட் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி தனியாக வீடியோ எடுத்து நாங்கள் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். ஸோ ஈஸியாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா கிட்டோடைய ப்ராடக்ட்ஸ். ஓகேங்களா? வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா தாராளமாக அவங்களுக்காக இதை நீங்கள் பிரிண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அவங்களுடைய ஃபோட்டோஸ் இதில் பிரிண்ட் பண்ணிக்கலாம். சரிப்பா, இதுக்கு எது கிட்டு சொல்கிற? இதில் என்ன கிட்டோடைய ஸ்பெஷாலிட்டினா ஆல்மோஸ்ட் குழந்தைங்க கையில் எது கொடுத்தாலும் அவங்க உடைக்க தான் செய்வாங்க. செராமிக்லாம் கையில் கொடுத்தீங்கன்னா 2 நிமிஷத்துல போட்டு தட்டினாங்கன்னா உடஞ்சிரும். இந்த MUG அப்படி கிடையாது. இது பாலிமர். உங்களுக்கு தெரியுதுங்களா? இது ஒரு அன்பிரேக்கபிள் MUG. நான் தட்டி கூட காட்டிட்டேன் உங்களுக்கு. இந்த MUG வந்து பிரேக் ஆகாத MUG, பாலிமர்ல செய்யக்கூடியது. குழந்தைங்களுடைய போட்டோ, வீட்டுல கிட்ஸ் இருக்காங்கன்னா அவங்களுடைய போட்டோவை பிரிண்ட் பண்ணி தாராளமா கொடுக்கலாம். உடையாத இந்த MUG. ஓகேங்களா? இந்த மக்குடைய வெரைட்டி எங்ககிட்ட அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா எங்ககிட்ட இருக்க வெரைட்டில இந்த பிளான்டிங் MUG என்ன வேணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா எங்க கிட்ட இருக்க வெரைட்டில இந்த பிளான்டிங் MUG. இது நாங்க பாத்தீங்கன்னா ஒரு 300 சம்திங் இதை நாங்க சொல்றோம். எதனால இது 300 சொல்றோம் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த மக்ல பாத்தீங்கன்னா நாங்க 360 டிகிரி MUG ஃபுல்லா பிரிண்ட் பண்றோம். சேம் டைம் இந்த மக்ல ஹேண்டிலுங்கிறது இருக்காது. உங்க வீட்டுல ஒரு ஷோகேஷ் இருக்கு, அந்த ஷோகேஷ் மேல வந்துட்டு ஒரு மணி பிளான்ட் வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா நார்மலான பாட் இல்லாம இந்த மக்ல வீட்டுல இருக்கக்கூடிய கிட்ஸ் அவங்களுடைய போட்டோவை பிரிண்ட் பண்ணி இதை நீங்க தாராளமா உங்க வீட்டோடைய ஷோகேஷ் மேல வச்சீங்கன்னா கொஞ்சம் அட்ராக்டிவா இருக்கும். வீட்டுக்கு வரவங்க பார்த்து இது கொஞ்சம் அட்ராக்டிவா உங்க அந்த ஷோகேஷோடைய அந்த பிளான்ட்டோடைய அட்ராக்டிவ்னஸை ஏற்றி கொடுக்கும். ஓகேங்களா? இதுலயும் உங்க வீட்டில் இருக்கவங்க உங்க போட்டோஸை நீங்க கிட்ஸோடைய போட்டோஸ்லாம் தாராளமா பிரிண்ட் பண்ணி இதுல நீங்க இந்த பிளான்ட்டை வந்து வளர்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு பேர் வந்து பிளான்டிங் MUG. எங்க கிட்ட இருக்கக்கூடிய அடுத்த வெரைட்டி மக்லேயே பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த 2 MUGS. சரிங்களா? ஏன்பா என்கிட்ட ஃபோட்டோஸ்லாம் இல்லைப்பா, ஆனால் நான் ஒரு கல்யாணத்துக்கு போகிறேன், அவங்களுக்கு நான் வந்து இங்கே ஒரு ப்ரெசென்ட் கொடுக்கணும், ஆனால் MUG தான் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா இந்த MUG நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன். இது சில்வர் MUG, இது கோல்டன் MUG. இது கோல்டன் கலர் கோட்டு, இது சில்வர் கலர் கோட்டு. ஓகேங்களா? இந்த MUG பார்த்தீங்கன்னா நாங்கள் கேட்லாக்ல இதோடைய ப்ரைஸ் கொடுத்துருக்கோம், நீங்கள் அங்கேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த MUG பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஃபோட்டோஸ் போட்டால் நல்லா இருக்காது. ஜஸ்ட் இந்த மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட்ல ஒரு கோட் போட்டால் உங்களுக்கு சூப்பர்பாக இருக்கும். உங்களுக்கு தெரியுதுங்களா? இதோடைய கிளாரிட்டியும் தெரியுதுங்களா? கிளாரிட்டி பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி பிளாக் கலர்ல நம்ம வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி கோட் போட்டு கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம கிட்ட அடுத்த MUG வெரைட்டி பார்க்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்க மக்கு வெரைட்டியில நம்ம கிட்ட இருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் மக்லேயே கலர் MUG. ஓகேங்களா? ஸோ நார்மல் மக்ல பார்த்தீங்கன்னா இது வந்து கலர் மக்குன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இன்னர் கலர் அண்டு ஹேண்டில் பார்த்தீங்கன்னா வேற கலர் இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு கலரையும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இதில் ஆரஞ்சு வரும், பர்பிள் வரும், க்ரீன் வரும், பிளாக் வரும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கலர் இருக்கு. அது நீங்கள் வந்துட்டு கேட்லாகை பார்த்து அங்கே இருந்து நீங்கள் எந்த கலர் வேணுமோ உங்களுக்கு, எனக்கு வந்து இந்த உள்ளேயும் ஹேண்டிலும் எனக்கு ஆரஞ்சு கலர் வேணும்ப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆரஞ்சு கலர்ல நம்ம பிரிண்ட் அடிச்சு உங்களுக்கு கொடுத்துடலாம் மக்கு. ஓகேங்களா? நார்மல் மக்ல colour mug, inner colour handle colour மாறக்கூடிய மக்கு. இதுலேயும் நார்மலாக இந்த மாதிரி நீங்கள் ஃபோட்டோ பிரிண்ட் வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? வாங்க அடுத்த மக்கு பார்க்கலாம். அடுத்த MUG ஓகேங்களா? அடுத்த CUSTOMIZED MUG பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஹார்ட் ஷேப் MUG. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப் MUG. MUG பார்த்தீங்கன்னா மோல்டே உள்ள இருந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப்ல இருக்கும். தெரியுதுங்களா? ஹார்ட் ஷேப்ல உங்களுக்கு வந்து மக்கு வந்திருக்கும். இது வந்து ஒரு மாதிரி அழகா இருக்கும். இது வந்து ஒரு மக்லேயே நீங்க நார்மல் MUGS கொடுக்கறதுக்கும் இந்த மாதிரி ஹார்ட் ஷேப் MUG ஒருத்தங்களுக்கு ப்ரெசண்டா கொடுக்கறதுக்கும் டிஃப்ரென்ஸ் அதிகமாகவே இருக்கு. ஒரு ப்ரிஷியஸான மூமெண்ட் உருவாகும். இதுலயும் நீங்க போட்டோ பிரிண்ட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அடுத்த வெரைட்டி பார்த்தோம் அப்படின்னா ஹார்ட் ஹேண்டில் MUG. நார்மல் மக்லேயே எல்லா மக்லையும் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப் பார்த்தோம், அதுலேயே ஹார்ட் ஹேண்டில். அதை விட ஹார்ட் ஷேப்பை விட ஹார்ட் ஹேண்டில் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் கம்மியா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரிண்ட் குவாலிட்டியும் இதுலயும் அதே மாதிரி ஃபோட்டோ பிரிண்ட் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் அவுட்புட் குவாலிட்டி உங்களுக்கு. இதுல பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப்ல இருக்கும், தெரியுதுங்களா? ஹேண்டில் வந்து ஹார்ட் ஷேப்ல வரும். நெக்ஸ்ட் நம்ம நெக்ஸ்ட் அடுத்த MUG பார்க்கலாம். உங்களுக்கு ஹார்ட் ஹேண்டில்லையே கலர் மக்குன்னு இருக்கு. நம்ம நார்மல் மக்ல கலர் MUG பார்த்தோம், இது ஹார்ட் ஹேண்டில்ல கலர் MUG. ஹேண்டில்ல கலர் வேற மாதிரி மாறும், இன்னர் கலர் மாறும். இதுலயே டார்க் கலர்ஸ் இருக்கு, உங்களுக்கு லைட் கலர்ஸ் இருக்கு, ஏகப்பட்ட கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. எந்த கலர் கொண்டு சொல்றீங்களோ அந்த கலர் கொடுத்துடலாம். இதுலயும் பாத்தீங்கன்னா நீங்க வந்து போட்டோ பிரிண்ட் எல்லாம் பண்ணிக்கலாம். கண்டிப்பா இதோட அவுட்புட் குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்க MUG வெரைட்டியில பியர் MUG, பியர் ஃபாக் மக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது நார்மல் கிளாரிட்டியான MUG இல்லாம மக்கே பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி கலங்களா இருக்கும். இது வந்து ஃபாக் எஃபெக்ட் இருக்கக்கூடிய பியர் MUG. மார்க்கெட்ல இதோடைய பேரு பியர் மக்குன்னு தான் மார்க்கெட்ல பேரு. பட் பியர் தான் ஊத்தி குடிக்கணுங்கிற சட்டம்லாம் கிடையாது. உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த மக்கு கொடுக்கும்போது மக்கு நல்லா வெயிட்டா இருக்கும், ஒரு ஹெவியான ப்ரெசன்ட் கொடுக்குற ஃபீல் இருக்கும். இதுலயும் நீங்க போட்டோ பிரிண்ட் பண்ணா நல்லாவே இருக்காது, போட்டோ பிரிண்ட் பண்ணக்கூடாது. இதுல இந்த மாதிரி குவாட், ஒரு நக்கலான குவாட்லாம் பிரிண்ட் பண்ணீங்கன்னா சும்மா பார்க்க இந்த மக்கே கொஞ்சம் அட்ராக்டிவா இருக்கும், ஒரு வெயிட்டான ப்ரெசன்ட், ஹெவியான ப்ரெசண்டா இருக்கும். ஓகேங்களா? அடுத்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அடுத்த வெரைட்டி வந்து full and full magic mugs. உங்களுக்கு மக்லேயே கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க வந்து மக்ஸ்ல பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் மக்ஸ்னாலே இந்த சுடு தண்ணி ஊத்துனா ஃபோட்டோ வருமே அந்த மாதிரி கேட்டிருப்பீங்க. அதுலேயே எங்க கிட்ட பார்த்தீங்கன்னா 2-3 வெரைட்டிஸ் இருக்கு. சுடு தண்ணி ஊத்துனா ஃபோட்டோ வருங்கிற மாதிரி 2-3 வெரைட்டிஸ் நாங்கள் வச்சிருக்கோம். இதுல ஃபர்ஸ்ட் வெரைட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேசிக்கா நார்மலா சுடு தண்ணி ஊத்துனா ஃபோட்டோ வரும், கிளாசி எஃபெக்ட்ல ஃபோட்டோ வந்து வெளியே க்ளோ ஆகும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட். செகண்டு, சுடு தண்ணி ஊத்துனா ஃபோட்டோ வரும், கிளிட்டர் இந்த மாதிரி ஜிகினா மாதிரி மின்னும். ரைட்டு. தேர்டு, சுடுதண்ணி ஊத்துனா அதே மாதிரி ஃபோட்டோ வரும், மேட் ஃபினிஷிங்ல ஃபோட்டோ வெளியே வரும். மக்கு பார்த்தீங்கன்னா நார்மல் மக்ல பார்த்த மாதிரி ஹார்ட் ஷேப் MUG தெரியுங்களா? ஹார்ட் ஷேப் MUG சரிங்களா? உள்ளேயும் வந்து ஹார்ட் ஷேப்ல உங்களுக்கு மோல்ட் ஆயிருக்கும். இப்போ ஒவ்வொரு மக்கா நான் உங்களுக்கு சுடுதண்ணி ஊத்தியே நான் உங்களுக்கு காட்டிடுறேன். சரிங்களா? தெரியுதா உனக்கு? நான் இப்போ இப்படி தள்ளி வைக்கலாமா மக்க? ஓகே, இங்க வைக்கலாமா? தெரியுமா? ஊத்தலாமா? Okay right. பாருங்க, உங்களுக்கு நான் இப்போ இதுல நல்லா சுடுதண்ணி ஊத்துனா உங்களுக்கு சுடுதண்ணி ஊத்துனா உங்களுக்கு வந்து அதோடைய கிளாரிட்டி அப்படியே உங்களுக்கு வந்து காட்டும் பாருங்க. திரும்ப உங்களுக்கு மக்குடைய கலர் அப்படியே மாறும். தண்ணி ரொம்ப சூடா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, நம்ம கை உள்ள வைக்கிற அளவுக்கு மெது மெதுப்பான சூடு இருந்தாலும் போதும், அதோடைய அவுட்புட் கிளாரிட்டி அப்படியே எந்திரிச்சு வெளியே வரும் உங்களுக்கு. நீங்க பார்த்தாலே நீங்க உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு பாருங்க, நீங்க இதுல பாத்தீங்கன்னா நம்ம ஸ்பாட்டிஃபை கோடெல்லாம் போட்டு பிரிண்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தெரியுதா? இது கரெக்டா இதுல தெரியுதா? கேமரால தெரியுதா? Okay fine. பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு தெரியும் நாங்க எப்படி இதோடைய கிளாரிட்டி கிளாஸ் எஃபெக்ட்ல பாத்தீங்கன்னா அதோடைய போட்டோ க்ளோ ஆகி வெளியே வருதுங்களா? தெரியுதுங்களா? Okay right. இது இந்த மாதிரி நார்மலா இந்த மாதிரி போட்டோ க்ளோ ஆகி வெளியே வரக்கூடியது. நெக்ஸ்ட் அதுவே பாத்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு உங்களுக்கு இதுல பாத்தீங்கன்னா கிளிட்டர் எஃபெக்ட் மாதிரி. ஓகே, நீங்க ஒரே நிமிஷம் அப்படியே பாருங்க, இதுலயும் போட்டோ க்ளோ ஆகி அப்படியே வெளியே வரும். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா கிளிட்டர் எஃபெக்ட் கொடுக்கக்கூடிய மாதிரி. ஸோ இது பாத்தீங்கன்னா ஒரு 1 minute to 1.5 minute ஆகும். இது உங்களுக்கு அப்படியே மக்கு கொஞ்சம் ஹீட் ஆகி தான் இதோட போட்டோ க்ளோ ஆகி வெளியே வரும். ஸோ போட்டோ க்ளோ ஆகுறது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஃபீல் ஆகும் பாருங்க. போட்டோ கொஞ்சம் கொஞ்சமா க்ளோ ஆகி வெளியே வரும். தெரியுதுங்களா உங்களுக்கு? போட்டோ கொஞ்சம் கொஞ்சமா க்ளோ ஆகி வெளியே வருது தெரியுதுங்களா? தெரியும் நினைக்கிறேன். கேமரால என் கண்ணுக்கு இங்க நல்லாவே தெரியுது எனக்கு. ஸோ ஹாப்பி ஆனிவர்சரி எல்லாம் போட்டு நாங்க பிரிண்ட் பண்ணி அந்த மாதிரி. ஸோ போட்டோ கொஞ்சம் கொஞ்சமா க்ளோ ஆகி வெளியே வருது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இதோட எஃபெக்ட் இருக்கும். இதோட எஃபெக்ட் சூப்பரா இருக்கும். உங்களுக்கு போட்டோ க்ளோ ஆகி வெளியே வரும்போது இது கொஞ்சம் நேரம் விடுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு அப்படியே போட்டோ க்ளோ ஆகி வெளியே ஃபுல்லா வந்து மகுடைய கலர் அப்படியே மாறிடும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் MUG பாருங்க. இந்த MUG நீங்க பாத்துட்டீங்க போட்டோ க்ளோ ஆகி வருது. அப்படியே இந்த MUG பாருங்க, ஹார்ட் ஷேப் MUG. இதுலயும் அதே மாதிரி நான் வந்துட்டு தண்ணி ஊத்திட்டேன். உங்களுக்கு இதுலயும் பாத்தீங்கன்னா அதே மாதிரி போட்டோ க்ளோ ஆகி வெளியே வரும். இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு சர்டன் ஆஃப் the minute எடுத்துக்கும். தண்ணி மெது மெதுப்பான சூடு இருந்தா போதும். ரொம்ப தண்ணிங்கிறது இல்ல. இப்போ காஃபி ஊத்துறோம், வீட்டுல காஃபி குடிக்க போறோம், காஃபி ஊத்துறோம், சுட சுட டீ ஊத்துறோம், இந்த மாதிரி எது வேணாலும் சுட சுட ஊத்தணும் அப்படின்னா கண்டிப்பா இதுக்குள்ள இருக்கிற போட்டோ க்ளோ ஆகி வெளியே வரும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு எஃபெக்ட் கொடுக்கும். இது வந்து மேட் ஃபினிஷிங், மேட்டா அப்படியே க்ளோ ஆகி வெளியே வரும். உங்களுக்கு க்ளோ ஆகிறது தெரியும் நினைக்கிறேன். நீங்க பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இப்படி தெரியுதா போட்டோ க்ளோ ஆகி வெளியே வருது? மக்ல கேமரா தெரியுதா? தெரியுதா? ஓகே. இனி கொஞ்சம் இந்த தண்ணி வந்து கொஞ்சம் சூடா இருக்கலாம். ஏன்னா கொஞ்சம் டிலே ஆகி தான் வெளியே வருது. இனி கொஞ்சம் டிலே ஆகாம வெளியே வரணும் அப்படின்னா நல்லா நீங்க சுட சுட நீங்க காஃபியோ டீயோ வீட்டுல ஊத்தி குடிக்க குழந்தைங்களுக்கோ இல்ல வீட்டுல இருக்கிறவங்களுக்கோ நல்லா சூடா ஹார்லிக்ஸ் அந்த மாதிரிலாம் ஊத்தி கொடுக்கும்போது அவங்களுடைய போட்டோ க்ளோ ஆகி வெளியே வரும்போது மாதிரி பெஸ்ட்டான ஒரு மொமெண்டா இருக்கும். ஓகேங்களா?
ஓகே, ஸோ இதுவும் க்ளோ ஆகி வெளியே வரது நீங்க பார்த்துருப்பீங்க. இனி சூடா இருந்தா இனி ஒரு 2 மினிட்ஸ் விட்டோம்னா இனி கிளாரிட்டி நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. இந்த MUG வீடியோல பாத்தீங்கன்னா MUGS மட்டும் இல்லாம நெக்ஸ்ட் வீடியோல பில்லோ கலெக்ஷன் இருக்கு, போட்டோ ஃப்ரேம்ஸ் இருக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் எங்ககிட்ட அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? வாட்டர் பாட்டில்ஸ் இருக்கு, ஃபோன் கேசஸ் இருக்கு, அப்புறம் இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் எங்ககிட்ட அவைலபிள் இருக்கு. ஒவ்வொன்றா நாங்கள் வந்து போடுறோம். இது மட்டும் இல்லாம எங்ககிட்ட கேட்ஜெட்ஸ் அவைலபிள் இருக்கு. கொஞ்சம் டிஃப்ரெண்டான கேட்ஜெட்ஸ், இந்த ஸ்பீக்கிங் லைட்டு, அப்புறம் இந்த மசாஜர், ஃபுட் மசாஜர், இந்த மாதிரி ஏகப்பட்ட கேட்ஜெட்ஸும் வரப்போகுது. எல்லாத்தையும் நாங்கள் ஒவ்வொன்றா வீடியோவில் அப்லோட் பண்றோம். ஓகேங்களா? எல்லாத்தையும் நீங்க வந்து பாருங்க. சேம் டைம் பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லாம உங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். இது வந்து எல்லாமே ரீட்டைலர்ஸ்க்கு, அதாவது 1 2ன்னு வாங்குறாங்க இல்லைங்களா, அவங்களோட ப்ரைஸ். எங்களுக்கு தனியாக கார்பரேட்டுங்கிற ஒரு செக்ஷனும் இருக்கு. ஸோ அந்த கார்பரேட், இப்போ வந்து நீங்க ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி வச்சிருக்கீங்க, ஒரு ஆஃபீஸ்ல வேலை செய்றீங்க, உங்க ஆஃபீஸ்ல ஒரு ஈவெண்ட் கண்டக்ட் பண்ண போறீங்க, உங்களுக்கு வந்து ஒரு 50 மக்கு தேவைப்பா, எனக்கு ஒரு 100 மக்கு வேணும்ப்பா, எனக்கு ஒரு 100 ப்ராடக்ட் உங்ககிட்ட வேணும்ப்பானா, நான் இப்போ சொன்ன ப்ரைஸ் நீங்க கேட்லாக்ல பாக்குற நார்மல் ப்ரைஸ்ல இருந்து ஒரு 10 மடங்கு, ஐ மீன் ஒரு 10 மடங்கு நீங்க அதிகமா வாங்கும்போது உங்களுக்கு வந்துட்டு 2 மடங்கு வந்து ப்ரைஸ் அப்படியே டிக்ரீஸ் ஆகும். ஒரு 350 சொல்றேன்னா அதுல இருந்து அப்படியே உங்களுக்கு வந்துட்டு 50% டிக்ரீஸ் ஆகும் ப்ரைஸஸ். ஓகேங்களா? ஸோ நீங்க கார்பரேட்ல இருந்து பர்ச்சேஸ் பண்ண போறீங்க, ஈவெண்ட் கண்டக்ட் பண்றதுக்கு பல்கான குவான்டிட்டி பர்ச்சேஸ் பண்ண போறீங்கன்னா தாராளமா அதுவும் எங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். Thank you so much. Next வீடியோல நம்ம பார்க்கலாம்.